வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் பைபாஸ், விருதுநகர் பைபாஸில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சபரிமலையில் நேற்று ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே நேராக குற்றாலம் வந்து குற்றாலத்தில் எல்லோரும் குளிச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கின்னு அப்படியே அங்கேருந்து நேராக சென்னை கிளம்பியாச்சு. நைட்டு ஒரு ஒன்றரை மணி ஆகிடுச்சு குற்றாலத்துலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா விருதுநகர் பைபாஸில் இருக்கிறேன். விருதுநகர் பைபாஸ் கிராஸ் பண்ணி மதுரை, திருச்சி, திண்டிவனம், சென்னை இன்றைக்கி போயிட்டு சென்னை ட்ராப் பண்ணவங்கள அந்த வேலை தான் நண்பர்கள் போய்ங்கிறேன். நாலு நாள் ஆகிடுவேன், எதுவும் ப்ரோக்ராம் பண்ண முடியல. விருதுநகர் பைபாஸில் இருக்கிறப்போ நைட்டு பார்த்திங்கன்னா குற்றாலம், அப்படியே குற்றாலத்துலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் அப்படியே மழை கண்டினியூவாக இருந்தது. சுத்தமாக ரோடே சரியில்லை நண்பர்களே. அந்த ரோடு வந்து எப்படியோ அந்த மழையில் அந்த ரோட்டில் டேமேஜ் ரோட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து நேராக ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சிவகாசி விருதுநகர் வந்து ட்ரங்க் ரோட்டில் வந்துங்கிறோம். வரக்கூடிய நண்பர்கள் அந்த பக்கமாக வாங்க. ஏன்னா அந்த தென்காசி to மதுரை நான்கு வழி சாலை வேலை நடக்கிறதுனால ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை வரைக்கும் ஃபுல்லாக ரோடு ஒர்க்கு நடக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், குற்றாலத்துலேருந்து வரவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ரைட்டில் சிவகாசி கட் பண்ணி சிவகாசிலேருந்து அப்படியே நேராக விருதுநகர் பைபாஸை பிடிச்சிடுங்க. ஈஸியாக இருக்குது, ரோடு க்ளீனாக இருக்குது. இந்த ரோட்லேயே வாங்க நண்பர்களே. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அந்த ரோடு பைபாஸ் வேலை முடிக்கிறதுக்கு. அது வரைக்கும் நம்ம இந்த ரோட்டை பயன்படுத்திக்குவோம். திருநெல்வேலி போகிறோன்றவங்க திருநெல்வேலி போயிட்டு ஒரே ரோடு என்ஹெச் அப்படி கூட வந்துடலாம் நம்ம மதுரைக்கு. தென்காசி நேராக திருநெல்வேலி போயிட்டு திருநெல்வேலிலேருந்து ஒரே ரோடு என்ஹெச். இல்லை நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக போனோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை இப்படி வந்துருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். இப்போ நாங்கள் ஆல்ரெடி மது திருமங்கலம் கிட்ட வந்துட்டேன். திருமங்கலம் ரீச் ஆக போகிறேன்.
யார் யார் எங்கெங்கே பயணிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் Karna Karna express YouTube channel. நன்றி, வணக்கம்.